பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம் சின்ன கிளிகள் பறந்து ஆட சிந்து கவிகள் குயில்கள் பாட சின்ன கிளிகள் பறந்து ஆட சிந்து கவிகள் குயில்கள் பாட புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம் பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம் பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்குச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம்கச்சி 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 வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தால் எனக்கென கிராம தெம்மாங்கையும் திருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை குழந்தைகள் கூட குமரியும் ஆட மந்தமாரதம் வீசது வளைய மாருதம் பாடது மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம் நான் தூங்கிய நாளானது அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது பால்மைனியும் நூலானது அது ஏன் அதுக்கு ஒரு தாகம் வந்தது மனதினில் கோடி நினைவுகள் ஓடி மன்னன் யார் என தேடுது உன்னை பார்த்ததும் கூடுது பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம் சின்ன கிளிகள் பறந்து ஆட கவிகள் கோயில்கள் பாடு சின்ன கிளிகள் பறந்து ஆட சிந்து கவிகள் ராகம் புது தாளம் ஒன்று சேரும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி